கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் முடிவுகள் மீண்டும் பாஜக அரியணையில் அமர இருப்பதையெல்லாம் நாம் அறிவோம். இந்த வேளையில் ஒவ்வொரு இஸ்லாமியனும் ஒரு அடிப்படையான விஷயத்தை நாம் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தேர்தலுக்கு முன்னால், அதனுடைய முடிவுகளெல்லாம் அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் நம்மில் பலருடைய எதிர்பார்ப்பு, மீண்டும் இந்த பாசிச சக்திகள் ஆட்சியில் அமர்ந்துவிடக்கூடாது, இந்த நாட்டினுடைய இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய சிறுபான்மையின மக்களுடைய வழிபாட்டு தலங்கள், அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இவர்கள் மீண்டும் வந்துவிடக்கூடாது என்று நாம் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக மீண்டும் அவர்களே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் கூட கடந்த காலங்களை விட இந்த தடவை அவர்களுடைய பலம் மிகவும் குறைந்திருக்கிறது என்பதையும் நாம் அறிவோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மிக பெரும்பான்மை பெரும்பான்மை என்று தங்களை பீட்டிக் கொண்டு இருந்தவர்கள் இப்பொழுது ஒரு கையாலாகாதவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, அதாவது பல்லே இல்லாதவன் கையில ஒரு நல்லி எறும்பு கொடுத்து கடிக்க சொன்ன கதையாக இன்று அவர்களுடைய கதை மாறி இருக்கிறது. இருந்தாலும் நம்மில் பலருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு சொன்னா, அதாவது காங்கிரஸ் இந்தியாவினுடைய கூட்டணி அது வந்து ஆட்சியை பிடிக்கவில்லை என்றாலும் கூட ஒரு பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, ஒரு பலம் வாய்ந்த எதிர்கட்சியா இருக்கிறாங்க. இனிமேல் இவர்களுடைய பிஜேபியினுடைய கூட்டத்தை அடக்குவதற்கு இவர்களுடைய கையில் பிடிமானம் இருக்கிறது என்றெல்லாம் நாம் விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்மை பொறுத்தவரையில் நமக்குரிய பாதுகாவலர் இந்த தேசத்தில் அது காங்கிரஸ், இந்தியா கூட்டணியும் கிடையாது, இந்த பிஜேபியும் கிடையாது. இஸ்லாமியர்களுக்குரிய பாதுகாவலர்கள் யாருன்னு சொன்னால் நம்மை படைத்த இறைவன் மட்டும்தான். நாம என்ன நினைச்சாலும் சரிதான், இவர்கள் வந்துட்டார்கள், இவர்கள் பெரும்பான்மை ஆயிட்டாங்க, இனிமே இஸ்லாமியர்களுக்கு நல்லது நடந்துடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். பொதுவாக நாம் நினைக்கக்கூடிய எதுவாக இருந்தால் நாம் நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும் இல்லையா? ஆனா நாம வந்து சில விஷயத்தை நல்லதுன்னு நினைச்சு நம்ம எல்லாருமே அதை விரும்புவோம். ஆனா அதுல சில தீமைகள் இருக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அதை சொல்லி காட்டுகிறான், நீங்கள் விரும்பக்கூடிய சில நல்லவைகள் என்று நீங்க நினைப்பீர்கள், அதுல வந்து உங்களுக்கு தீமை இருக்கும். நீங்க எதை வந்து தீமை நினைக்கிறீங்களோ அது நன்மைகள் இருக்கும். அப்ப எந்த ஒரு காரியத்தை நாம் அணுகினாலும் அதனுடைய பின்னணி என்ன, அதனுடைய முடிவு என்ன, அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை நம்மை படைத்த இறைவன் மட்டுமே அறிந்தவன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அம்லில் இன்சானி மா தமன்னா, மனுஷன் நினைச்செல்லாம் நடந்துருமா? அப்ப படைத்த இறைவன் மட்டும்தான் இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையின மக்களுக்கான பாதுகாவலன் என்றுமே அவன்தான். அதை நாம் என்றுமே மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சிறு பிள்ளைக்கு கூட இந்த விஷயத்தை, இந்த அடிப்படையை உணர வைத்தார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் என்கின்ற நபி தோழருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஒரு நாள் தன்னோடு வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அப்துல்லா இப்னு அப்பாஸ் இடத்துல சொன்னார்கள், யா குலாம், சிறுவனே, உனக்கு சில வார்த்தைகளை நான் கற்றுத்தருகிறேன், அதை நீ பாதுகாத்துக்கொள், அதை உன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடி, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அது என்ன? நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்தில் கேள், நீ எந்த உதவி தேடினாலும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு. உலகமே சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய நாடினாலும் படைத்த இறைவன் நமக்கு எதை எழுதினானோ அதை தவிர எதுவும் நடக்காது. இந்த உலகமே சேர்ந்து நமக்கு ஒரு தீமையை நாடினாலும் படைத்த இறைவன் எதை நமக்கு விதியாக ஆக்கினானோ அதை தவிர எதுவுமே நடக்காது. இந்த அடிப்படையை என்றைக்குமே நாம் மறந்து விடக்கூடாது. அல்லாஹ் ஹைருன் ஹாஃபிலா, இந்த இஸ்லாமியர்களுக்கு இறைவனே சிறந்த பாதுகாவலன். அப்ப இந்த தேசத்தை யாராண்டாலும் சரிதான், எந்த கட்சிகள் எந்த சக்திகள் ஆண்டாலும் சரிதான், எல்லா காலங்களிலும் உலகத்தை பாதுகாக்கக்கூடிய இறைவன் தான் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் பாதுகாவலர் என்கின்ற இந்த நம்பிக்கையில் உறுதியாக இருந்து நாம் எல்லா நேரத்திலும் இறைவனையே சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.